ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிப்ஸ் வீடியோ தான். வாங்க பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இது நிறைய லேடிஸ் வந்து ரொம்பவே இது மாதிரி கஷ்டப்பட்டுட்ருப்பாங்க. ஏன்னா வந்து இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. நம்ம சாரீ இல்லை எதுலையாவது வந்து சால் இந்த மாதிரி நம்ம வந்து ஊக்கு வந்து குத்தும்போது அது நல்லா போய் மாட்டிக்கிறோம். அதை எடுக்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கான இதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக வந்து அதை நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம லேசான சால் இல்லைன்னா லேசான சாரீஸில் வந்து ஊக்கு வந்து இந்த மாதிரி போய் வந்து மாட்டிக்கிறோம். அப்போ எடுக்கவே வந்து நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த நம்ம வந்து கொஞ்சமே கூட பொறுமை இல்லாமல் அதை அப்படியே அத்துருவோம். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஹோல் விழுந்துடும். அப்போது ட்ரெஸ் வந்து ரொம்பவே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான டிப்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி கிளாத் அப்படின்னும் போது உங்களுக்கு காட்டன்னும் போது கொஞ்சம் வந்து அந்த ஊக்கு வந்து ரொம்பவே ஸ்டிஃபாகவே நிற்கும். அது வந்து அங்கிட்ட இங்கிட்ட மூவ் ஆகாது. அதே மாதிரி அந்த மாதிரி போய் அவ்வளோ சீக்கிரம் மாட்டாது. பட் கிளாத் வந்து அந்த மாதிரி ரொம்பவே லேசாக இருக்கும்போது அது வந்து டக்குன்னு போய் மாட்டிக்கிறோம். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது வீட்டில் வந்து தேவையில்லாத அந்த குழந்தைங்களோட பாசி இல்லை ஏதாவது ஒரு மணி, ஸோ இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இதை எடுத்து இந்த ஊக்கில் வந்து உள்ளே போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ இந்த மாதிரி ஊக்கு வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த பாக்ஸில் வந்து இந்த மாதிரி பாசியை வந்து அந்த ஊக்கில் வந்து கோர்த்து வச்சுருங்க. ஸோ கோர்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த சாரியோ இல்லை சாலோ நீங்கள் வந்து பின் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போய் அந்த சாரீ வந்து உள்ளே வந்து மாட்டாது. ஸோ இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த இதுக்குள்ளே போய் அது மாட்டவே மாட்டாது. ஸோ நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் உங்களுக்கு ஈஸியாக வந்து ஊக்கு வந்து கலட்டும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து கழட்டியாச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படியே நீங்கள் யூஸ் பண்ணுறனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இது எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, அது விழுந்துருது, அதை தேடி நான் மாட்டணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கம் வச்சு நீங்கள் அதை வந்து பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே இருக்கும். நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே ஒரு பாசி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அந்த பாசியை வந்து அந்த ஊக்கில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து ஏதாவது ஒரு பெவிஸ்டிக்கோ இல்லை வந்து பெஃபிகமோ எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பாசியை வந்து உள்ளே போட்டிங்க அப்படின்னா ஸோ அது வந்து ஒரு 5-10 நிமிஷத்தில் காஞ்சிரும். ஸோ ரொம்பவே நல்லா ஸ்டிஃபாகவும் இருந்துக்கிறோம். உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். அது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் காஞ்சிரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 10 நிமிஷத்தில் காஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது அங்கிட்டு இங்கிட்டு எங்கேயுமே வந்து மூவே ஆகாது. ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் இதை போட்டு வச்சுக்கலாம்.
ஸோ பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஊக்கு வந்து மாட்டாது. இது ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணுற வேலை. ஸோ இதுக்காக நம்ம பண்ணாமல் அது போய் மாட்டிக்கிட்டு அதை உட்காந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம்னு உட்காந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு துணியும் வேஸ்ட் ஆகாமல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.